ஃபஸ்ட்டு அவங்க ஃபீல்டை வந்து நாங்கள் விசிட் பண்ணுறோம். விசிட் பண்ணிவிட்டு அவங்க சாயிலுக்கு வந்துட்டு என்ன கிராப் சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம்.
ம்.
அதில் மெயினாக வந்து அத்தி வந்துட்டு சாரும் அதை வந்து விருப்பப்பட்டாங்க. சேம் டைம் அவங்க சாயிலுக்கும் சூட்டபுளான கிராப்பாகவும் இருந்ததுனால தான் இதை வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த அத்தியை வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் கன்று பிளான்டேஷன் வந்து ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே நாங்கள் அதை வந்து பண்ணுறோம். மந்த்லி ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி கைட் பண்ணிடுறோம் சார்.
ஓ.
இதை எப்படி பராமரிக்கணும், எப்போ வந்து இரிகேஷன் தண்ணி எப்போ பாய்ச்சணும், என்னென்ன உரங்கள்லாம் இது கொடுக்கணும், எப்படி பராமரிக்கணுங்கிறத நாங்களே வந்து கைட் பண்ணிக்கிறோம்.
ம்.
இது மட்டும் இல்லாமல் இயற்கை உரங்கள் நாங்கள் எங்களோட அத்தின்னு மட்டும் கிடையாது, அத்தி இல்லாமல் அத்தி, கொய்யா, மா, எலுமிச்சை, நெல்லி ப பல வகைகள் எல்லாமே நாங்கள் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி மரங்கள்லையும் நாங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் எங்களோட ஹார்டிகல்ச்சர் ஃபார்மில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
சரி.
கெமிக்கல்ஸ் எதுவுமே நாங்கள் வந்துட்டு எங்களோட கிராப்ஸ்க்கு பயன்படுத்துகிறது கிடையாது.
அதெல்லாம் கடையில் போய் இப்போ வா வாங்கலாம் அப்படின்னு போகும்போது அவங்க சின்ன சின்ன பாக்ஸில் போட்டுக்கிட்டு இரநூத்தி ஐம்பது கிராம் அப்படிங்கிறாங்க. விலையை கேட்டால் நூறுரூபாங்கிறாங்க.
இதில் வந்து ஒரு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு செடியிலேருந்து அடர் நடவு முறையில் ஆயிரத்தி இரநூறு செடி வரைக்கும் இதில் நம்ம ஒரு ஏக்கர்லேயே பயிர் பண்ண முடியும்.
ஓகே.
இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஏழுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். கிலோ வந்து இன்றைக்கி முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இது மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஒரு வியாபாரிகிட்ட தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு கிலோ நமக்கு நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூறுபாய்க்கு எடுத்துக்கிட்டாலும் நூறுரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாலும் ஒரு கிலோ கிட்டத்தட்ட ஒரு செடிக்கு ஏழ்நூறுரூபா லாபம் வந்து கிடைக்குது.
அவங்க சொன்ன மாதிரியே தான் இருக்குதுங்க. செடி நல்லா வளர்ச்சிங்க.
ஓகே.
அந்த கன்று வச்ச புதுசில் கொஞ்சம் வெயிலாக போச்சுங்க. அந்த நேரம் கொஞ்சம் கன்று தேங்கி வந்தது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா மழை காலம் ஆரம்பிச்சதே கன்று நல்லாவே வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, PASUMAI BHARATHAM AGRICULTURE SOLUTION என்ற ஒரு நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு அறுபது சதவீதம் வந்து அவங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே கவர் பண்ணி ஆலோசனை கொடுத்து பிளான்டேஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது ப இருபது வகையான பயிர்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணி ஆலோசனையும் கொடுத்து அவங்கள கைட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம திருச்சி மாவட்டத்தில் வந்து ஒரு அத்தி விவசாயம் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா பசுமை பாரதம் தான் இவங்களுக்கு வந்து பிளான்டேஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவரோட ஃபீல்டில் வந்து அவங்களோட சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது, அவங்க வந்து என்னென்னலாம் இந்த அத்தி பிளான்டேஷனில் வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
நீங்கள் பசுமை பாரதம் நிறுவனத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள் சார்.
நான் வந்து பசுமை பாரதம் நிறுவனத்தில் வந்து ஜென்ரல் மேனேஜராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன் சார்.
சரிங்க சார்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்மாதிரியான பண்ணை தோட்டங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் மெயினாக இந்த விவசாயிக்கு வந்து பார்த்திங்கன்னா அத்தி வந்து நாங்கள் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜென்ரல் மேனேஜராக வந்து இந்த பிளான்டேஷன் பண்ணுறதுல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கீங்க. ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த விவசாயத்தை பற்றின ஒரு நாலேஜ் தேவை இல்லையா?
கண்டிப்பாக
ஏன்னா நீங்கள் தான் ஆலோசனைலாம் கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படின்றப்ப நீங்கள் அடித்தளமாக இப்போ என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் வந்து டிப்ளமோ அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கேன் சார்.
ஓகே.
அதை தொடர்ந்து தான் இதில் வந்து நான் பணிபுரிஞ்சிட்ருக்கேன்.
இதில் ஆர்வம் வந்து பணிபுரிஞ்சிட்ருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சரிங்க சார். இப்போ இந்த ஃபீல்டு வந்து அத்தி தோட்டம் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
சரிங்க சார். இப்போ சார்ட்டே கேட்டுருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
உங்களை நம்ம நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
வணக்கங்க. இந்த இப்போ நீங்கள் நம்ம நின்றுட்டுருக்கிற இடம் வந்து நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் அதாவது மோகனூர் தாலுக்கா ஆரியூருங்கிற கிராமத்தில் இருக்கிறேங்க.
சரிங்க சார். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அக்ரிகல்ச்சர் சொல்யூஷன் PASUMAI BHARATHAM வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் சார்?
இப்போ நம்ம பகுதியில் ஒரு சில விவசாயிகள் வந்து செம்மரக்கன்று இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. அதை அவங்க வந்து சப்ளை பண்ணி பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. ஓகே.
அந்த வகையில் என்ன அறிமுகப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க, வந்து பார்த்தாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி சொன்னாங்க. இதெல்லாம் வைக்கலாம், தென்னை வைக்கலாம், கொய்யா, செம்மரம், மகாகனி அந்த மாதிரியெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் அத்தி சொன்னாங்க. அத்திப்பழம்னு சரி வித்தியாசமாக இருக்கே, ஏன் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம மண்ணுக்கு நம்ம கிளைமேட்டுக்கு வருமானு கேட்கும்போது நல்லாவே வரும்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
சரி அப்படின்னா இங்கே ஏதாவது ஃபார்மர் யாராவது வச்சுருக்கிறவங்களா, விவசாயி முன்ன யாராவது பயிர் பண்ணியிருக்கிறாங்களான்னு கேட்கும்போது அவங்க ஒரு இடத்த சொன்னாங்க.
ம்.
ராசிபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு இடத்த சொன்னாங்க.
ஓகே. அதாவது PASUMAI BHARATHAM வந்து முன்னாடி ஃபீல்டு பண்ண இடம்.
ஆ ஃபீல்டு கன்று கொடுத்த இடங்க, அத்தி கண்ணே கொடுத்ததுங்க.
Okay okay.
ஏன்னா நான் அத்தி கன்று பார்த்தது இல்லைங்க, அத்தி மரம் தான் பார்த்துருக்குறோம்.
ம். ஓகே.
பட் இவங்க சொல்லும்போது அது அத்தி மரம் இல்லைங்க, இது அத்தி செடி அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அப்புறம் அங்கே ராசிபுரம் பக்கம் போய் பார்த்தேங்க, கன்று வச்சுருந்தாங்க, நல்லா வளர்ந்துருந்தது.
ம். ம்.
அப்புறம் இங்கே நானும் ஓரளவுக்கு டாக்டர்ஸ்லாம் கேட்கும்போது நிறையா சொன்னாங்க, அத்தி பழத்தில் இன்றைக்கி மனிதர்களுக்கு ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது, இன்றியமையாத சத்துக்கள் இருக்குது. பட் அது நம்ம மக்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க பழங்களை அப்படிங்கிற மாதிரி நிறையா சொன்னாங்க. கடையில் இப்போ பழ கடைகளெல்லாம் போய் பார்க்கும்போது அது இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது. பட் அது எங்கேருந்து வருதுன்னே தெரியல. ஏன்னா நம்ம பகுதியில் காணோம், வெளியில் வேறு மாநிலங்கள்ல இருந்து வருது, விலை அதிகமாக சொல்கிறாங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் ஏன் நம்ம இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோ வந்ததுங்க, மனசில் பட்டுது.
ம்.
அப்புறம் சரி நம்ம ஃபீல்டு கொண்டாந்து காமிச்சேன் அவங்கக்கிட்ட, தாராளமாக இதில் பண்ணலாங்க, இந்த மண் இந்த தண்ணிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஆலோசனை கொடுத்தாங்க.
ஆலோசனை கொடுத்தாங்க. ஓகே.
அடுத்து எங்களுக்கு என்ன பயம்னா, எங்கள் பகுதியில் மயில் தொல்லை கொஞ்சம் அதிகங்க, நிறைய இருக்குது, மயில் இருக்குது.
ம்.
அந்த மயில் வந்து அந்த செடியை இது கொழுந்து கொத்திடுமா, ஏன்னா காய்கறியெல்லாம் வச்சா எடுக்க முடியலைங்க, எங்களால் பண்ணவே முடியல, மகசூல் கொண்டு வர முடியலைங்க, அலும்பு பண்ணுதுங்க. இப்போ கடலை செடியெல்லாம் போட்டால் கூட அதை கூட வந்து பிடுங்கிடுதுங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இது ஏதாவது பண்ணுமா அப்படின்னு கேட்கும்போது எதுவுமே பண்ணாதுங்க அப்படின்னாங்க.
ம்.
சரி அந்த வகையில் ஓகேங்க, நம்ம செய்யலாம், பயிர் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேங்க.
ஓகே.
அப்புறம் அந்த பிளான்டேஷன் பண்ணுறதெல்லாம் எப்படி என்ன அவங்கள கேட்கும்போது ஒன்றும் பெருசாக இல்லைங்க, உழவு தானுங்க, பெரிய கலப்பையில் போட்டு ஒரு தடவை ஓட்டுங்க, அப்புறம் ரொட்டேட்டர் விட்டு சமம் பண்ணிடுங்க, அடையாளம் பண்ணுங்க குழி எடுக்கிறதுக்கு அப்படின்னாங்க.
ம்.
சரி குழியெல்லாம் எடுக்கணுமுன்னா ஒன்றும் இல்லைங்க, சும்மா கன்று மட்டும் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி எடுத்தால் போதும், எட்டு அடிக்கு ஒரு கன்று வைக்கலாம்னு சொன்னாங்க. தண்ணீர் நீர் பாசனம் முறை பார்த்திங்கன்னா ட்ரிப்பு தான், ட்ரிப் இரிகேஷன் தான் இருக்கும் அப்படின்னாங்க.
ஆமாம், ட்ரிப்பு போட்டாங்க.
எங்கள் பகுதியில் கொஞ்சம் தண்ணி சப்பு தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் உப்புக்கள் லைட்டாக கலந்த மாதிரி இருக்குமே, இந்த செடி அதை தாங்கி வருமானு கேட்கும்போது நல்லாவே வரும்னு சொன்னாங்க.
ம். ம்.
அந்த ஆலோசனை எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. சரி நம்மளும் பயிர் செய்வோமே அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தான் இதில் இறங்குனுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் கன்று கொடுத்தாங்க. திருச்சியிலைங்க பசுமை பாரதம் திருச்சி அவங்க வந்திருந்தாங்க.
ஆமாம், மெயின் பிரான்ச் அங்கே தான் இருக்கு.
ஆ அங்கே தான் இருக்காங்க. அவங்க தான் கன்று கொடுக்குறோம்னு சொல்லி எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் நாங்களே ஆளை வச்சு குழி எடுத்துங்க, சும்மா சின்ன சின்ன குழி எடுத்து சின்ன சின்ன வட்டம் தான், பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ம் ஆமாம்.
அது வச்சேங்க. அவங்க சொன்னது வந்து ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு நாலுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளேயே பிஞ்சு வச்சு காய் வந்துடும்.
ம்
ஃபஸ்ட் டைம் மட்டும் கொஞ்சம் பொறிச்சு விடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே தான் இருக்குதுங்க. செடி நல்லா வளர்ச்சிங்க.
ஓகே. ம்
அந்த கன்று வச்ச புதுசில் கொஞ்சம் வெயிலாக போச்சுங்க. அந்த நேரம் கொஞ்சம் கன்று தேங்கி வந்தது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா மழை காலம் ஆரம்பிச்சதே கன்று நல்லாவே வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க.
சரிங்க.
பிஞ்செல்லாம் நல்லா வச்சுருக்குதுங்க. குறிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த மயில் அதை தொடவே இல்லைங்க, அதை கொத்துலைங்க.
ம்
அதே மாதிரி இது ஒரு பால் தாவரங்கிறனால நோயும் எதுவும் வரலைங்க. வச்சதுலேருந்து இன்னைய வரலும் இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் முடிய போகுதுங்க. ஒரு மருந்து கூட அதுக்கு அடிக்கலைங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு பூச்சிகள் அதை தாக்கலை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சை ஒடிச்சு காமிக்கிட்டுங்களா?
ம் உரிச்சுக்காங்க சார். இன்னொன்று அத்திலே நிறைய வகை இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் தேர்வு செஞ்சுருக்க அத்தி வகை?
இப்போ இதை எடுத்திங்கன்னா பாருங்கள், பால் நல்லா வருதுங்க. அப்படியே கொட்டுங்க. இதுலேயே பாருங்களேன், பால் தாவரங்கிறது நல்லா வந்துச்சுங்க.
ஓகே.
சொட்டு போடுற அளவுக்கு இருக்குது.
ம்
கடந்த முறை ஒரு மூணு மாதத்துலேயே சில பிஞ்சு வச்சிருச்சுங்க. அந்த நேரம் வந்து நீங்கள் பொறிச்சு விட்றணும், அதை விட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதனால் அதை பறிச்சுட்டு சரி இது என்ன பண்ணலாம் அப்படின்னு வீட்டில் கொண்டு போய் கொடுக்கும்போது, ஏன் நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிடக்கூடாதா, ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு அதை பொரியல் பண்ணி சாப்பிடும்போது நல்லா சுவையாகவே இருந்துச்சுங்க.
ஓ, அந்த பிச்சை வேஸ்ட், பிஞ்சு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகே
நல்லா இருந்தது. ஸோ அப்புறம் தான் யோசித்தோம், வெஜிடபிளாகவும் காய்கறியாகவும் பயன்படுத்திக்கலாம், பழங்களாகவும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சுங்க.
ஓகே
இன்னும் பழம் வரலைங்கன்னா எப்படியும் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா பழம் வந்துருங்க.
ஓகே.
உள்ளே உடச்சி பார்த்தா அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்குதுங்க. ஒன்றும் டைட்டாகலாம் இல்லை, நல்லாவே அந்தந்த இடத்துல இருந்தே உடச்சி பார்க்கலாங்க.
ம்
சின்ன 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 விதையாக தான் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எண்ணங்க.
சரிங்க சார். இப்போ இது என்ன ரகம்? இது
இது வந்து ரெட்டு, பூனே ரெட்டுங்க.
புனே ரெட்டு.
பூனே ரெட்டுங்க.
பூனே ரெட்டு தான் தேர்வு செஞ்சு. சரி.
கொஞ்சம் சிகப்பாக வர்ற மாதிரி இருக்குங்க. இப்போ பச்சையாக இருக்குதுங்க.
ம்
இன்னும் கொஞ்சம் திரண்டு ஒன்று ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த கலர் மாற்றம் வந்துருங்க. இப்போ இன்னொரு ஐடியாவும் அவங்க பசுமை பாரதத்திலேருந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அத்தி செடி வந்து நம்ம எட்டு அடிக்கு ஒன்று வச்சுருக்குறோங்க. இடையில ஊடு பயிராக ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு ஒரு யோசனை சொன்னாங்க. சரி அப்படி என்ன பண்ணலாங்க அப்படின்னா, மர வகைகளில் பணம் பணப்பயிர்னு சொல்கிற மாதிரிங்க அத்தி செடி செம் இடையில செம்மரம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
செம்மரம்.
ஏன்னா நம்ம செம்மரத்தை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கிறோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி தொலைக்காட்சியில் பார்க்குறோங்க. ஆந்திராவில் வந்து இங்கேருந்து, அதுவும் குறிப்பாக அந்த வேலூர் மாவட்டம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, நிறையா போயிட்டு போயிட்டு செம்மரத்தை வெட்டி திருடிட்டு போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஓ, அவ்வளோ நல்ல ரேட் இருக்கும் போல் இருக்குது, ஏன் நம்மளும் வைக்கக்கூடாது அப்படின்னு எனக்கும் ஒரு எண்ணம் வந்திருக்குதுங்க. இப்போ இடையில ஊடு பயிராக எட்டு அடிக்கு ஒரு செடி வச்சுருக்குறேங்க. அதுக்கு இடையில ஒரு ஒரு கன்று செம்மரம் வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து இப்போ நாளைக்கு கன்று கொண்டு வர்றாங்க. கன்று வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கிறேங்க. அது க அந்த செம்மரம் வந்து இதை ஏதாவது தொந்தரவு பண்ணுமா அத்தி செடின்னு பார்க்கும்போது தொந்தரவு பண்ணாதுங்க. காரணம் அது நேராக வளரக்கூடியதுங்க, கிளைகள் பெருசாக வராது. ஸோ அந்த நிழல் வந்து அத்தி செடியை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு வழி இல்லைங்க. அது வரும்போது ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகும். கொஞ்சம் பெரிய மரமாக வரும்போது நிழல் தரக்கூடிய அந்த தருணத்தில் வந்து அத்தி பழச்செடியினுடைய லைஃப் முடிஞ்சிருதுங்க.
ஈல்டு முடிஞ்சு.
இந்த ஆலோசனையும் இவங்க தான் கொடுத்தாங்க.
ஸோ அப்போ இதை ஆமாம், அந்த ஆலோசனை அவங்க தான் கொடுத்தாங்க.
ஓகே.
அந்த அந்த athipazham முடிஞ்சது, இதை நம்ம கொண்டு வந்துக்கலாம் பின்னால் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உருவாகிருக்குதுங்க.
ம்
அதுவும் ஒரு சிறந்த ஐடியாவாக தெரியுது. இங்கே எங்கள் கிராமத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் அவங்க பசுமை பாரதத்தில் இருந்து அந்த செம்மரம் கன்று கொடுத்தவங்க வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் வச்சுருக்காங்க.
ம்
கன்றுகள் நல்லா போய் பார்த்தேங்க, அந்த செம்மர கன்றுகளையும் பார்த்தேங்க, அதுவும் நல்லா இருக்குது. ஸோ நம்மளும் அதை செய்யலாமே அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேங்க.
சரிங்க சார். சார், இப்போ நீங்கள் நடவு முறை பற்றி நம்ம போயிடலாம். இப்போ சார் வந்து இப்போ இந்த ஃபோர் மந்த்ஸாக நடந்தது கொஞ்சம் சொன்னார்.
ஓகே சார்.
ப்ளஸ் உங்கள் சர்வீஸை வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பாக சார். இப்போ நம்ம சார் கொடுத்துருக்க வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா புனே ரெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ரகம்.
ஓகே.
மெயினாக இந்த ரகத்தை எதுக்கு நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த அத்திலே வந்து புனே ரெட்டு, ஆஃப்கான், டர்க்கி ப்ரௌன் அந்த மாதிரி நிறையா ரகங்கள் இருக்குது.
ம்
இதில் மெயினாக அந்த புனே ரெட்டுங்கிற ரகம் வந்துட்டு ஆல் சீசன் எல்லா மாதத்துலேயும் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். அதனால தான் இதை வந்து சாருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இதோட லைஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு டு எட்டு வருஷம் வரைக்கும் இதோட ஈல்டு வந்துட்டு இருக்கும். காய்ப்பு திறன் வந்து நடவு செஞ்ச நாலாவது மாதத்துலேருந்தே உங்களுக்கு வந்து காய்ப்பு காய்ப்புக்கு வந்து வர ஆரம்பிச்சிரும். ஏழாவது மாதம் அது வந்து நம்ம காய் பழம் பறிக்கிற அளவுக்கு ஸ்டேஜுக்கு வந்து வந்துடுது. இப்போ நம்ம கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செ செடியோட ஸ்டேஜ் வந்து இந்த ஸ்டேஜில் தான் வந்து இருந்துச்சு. சரிங்களா? இன்றைக்கி இந்த இந்த செடியோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு மாதம் வளர்ச்சி தான் இப்போ நம்ம கா பார்த்துக்கிட்டு இருக்க ஃபீல்டு.
ஓகே சரி.
ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு இவ்வளோ வளர்ச்சி வந்துட்டு வந்துடுது.
ஓகே.
ஆமாம்,
இந்த சைஸில் தான் இவங்க எடுத்துகிட்டு வந்தாங்களா?
கவர் பண்ணும். ஆமாம் ஆமாம், அந்த சைஸில் கொடுத்தாங்க.
ஓகே ஓகே.
எல்லா கன்றுமே அந்த சைஸில் தான் இருந்துச்சுங்க.
இந்த சைஸ் தான் இருந்துச்சு. ஒரு எவ்வளோ நாள் இருக்கும் அவங்க நட்டு?
இப்போ ஒரு அஞ்சு மாதம் இருக்குங்க. ம்
அஞ்சு மாதம் இருக்கும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காய் வந்துருச்சு, பிஞ்சு வந்து.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. இன்னும் ஏர்லியராகவே வந்ததுங்க. நம்ம அதை பறிச்சு விட்டுட்டோம்.
அதை வந்து ஓகே ஓகே அது
கன்று இப்போ காஞ்சு போச்சு அப்படின்னா அவங்க அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டு ஒன் இயருக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க கொடுத்துட்றாங்க பராமரிப்பு அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க. சரிங்க சார்.
அதுதான்
எங்களோட சர்வீஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. இப்போ சர்வீஸில் வந்து மெயினாக வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சார் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு அவங்க ஃபீல்டை வந்து நாங்கள் விசிட் பண்ணுறோம். விசிட் பண்ணிவிட்டு அவங்க சாயிலுக்கு வந்துட்டு என்ன கிராப் சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம்.
ம்
அதில் மெயினாக வந்து அத்தி வந்துட்டு சாரும் அதை வந்து விருப்பப்பட்டாங்க. சேம் டைம் அவங்க சாயிலுக்கும் சூட்டபுளான கிராப்பாகவும் இருந்ததுனால தான் இதை வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த அத்தியை வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் கன்று பிளான்டேஷன் வந்து ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே நாங்கள் அதை வந்து பண்ணுறோம். சரிங்களா?
ஓகே
உங்கள் ஃபீல்டுக்கு வந்து ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்லேயே நாங்கள் பிளான்ட் வந்து டெலிவரி பண்ணிடுறோம்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் கன்று பிளான்டேஷன் பண்ணுறதுக்கும் அதை பராமரிக்கிறதுக்கான சர்வீஸ் கைடனன்ஸ் எல்லாமே நான் ஒரு ரெண்டு டு மூணு வருஷம் நாங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம்.
ஓகே, ஒரு ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும்.
ஆமாம், இல்லை மூணு வருஷம் வரைக்கும் ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகே, அது வந்து ஓ இப்போ அது மந்த்லி ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுவீங்க,
ஆமாம், மந்த்லி ஒன்ஸ் விசிட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒன் இயரில் நாங்கள் கொடுத்த பிளான்ஸ் எதுவும் டேமேஜ் ஆயிடுது, பட்டு போயிடுது அப்படின்னா அதுக்கான மாற்று கன்றுகள் நாங்கள் இலவசமாகவே கொடுத்துட்றோம்.
இலவசமாக கொடுக்கும்.
ஆமாம்
ப்ளஸ் இப்போ ஒன் மந்த்துக்கு விசிட் பண்ணி வருவீங்க இல்லையா, அதுக்கு எதனா சார்ஜஸ் தரணுமா?
ஆமாம். இல்லை, அதுக்கெல்லாம் எந்த விதமான சார்ஜஸுமே கிடையாது சார்.
சார்ஜஸ் கன்றுகள் தர சார்ஜஸ் மட்டும்தான்.
இதுக்கு இவங்க வந்து கன்றுகளுக்கு பே பண்ணுறது மட்டும்தான் இவங்களோட சார்ஜஸை தவிர நாங்கள் வர சர்வீஸ்க்கோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த வித சார்ஜஸுமே கிடையாது.
சரிங்க சார். இப்போ நடவு முறை பண்ணி கொடுத்துட்டீங்க.
ம்
ப்ளஸ் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போ பாசணும், ப்ளஸ்ஸு
ம் அது எல்லாமே நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி கைட் பண்ணிடுறோம் சார்.
ஓ
இதை எப்படி பராமரிக்கணும், எப்போ வந்து இரிகேஷன் தண்ணி எப்போ பாய்ச்சணும், என்னென்ன உரங்கள்லாம் இது கொடுக்கணும், எப்படி பராமரிக்கணுங்கிறத நாங்களே வந்து கைட் பண்ணிக்கிறோம்.
ம்
இது மட்டும் இல்லாமல் இயற்கை உரங்கள் நாங்கள் எங்களோட அத்தின்னு மட்டும் கிடையாது, அத்தி இல்லாமல் அத்தி, கொய்யா, மா, எலுமிச்சை, நெல்லி ப பல வகைகள் எல்லாமே நாங்கள் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
அதே மாதிரி மரங்கள்லையும் நாங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் எங்களோட ஹார்டிகல்ச்சர் ஃபார்மில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
சரி,
கெமிக்கல்ஸ் எதுவுமே நாங்கள் வந்துட்டு எங்களோட கிராப்ஸ்க்கு பயன்படுத்துகிறது கிடையாது.
ஓகே. இப்போ இதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட இருபது வகையான பயிர்கள் வந்து பண்ணுறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஃபெர்டிலைசர் யூஸ் யூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா ஆர்கானிக் சொல்லியிருந்தீங்க.
நம்ம வந்து கடல் பாசி உரம்னு சொல்லிட்டு ஆர்கானிக்கில் மட்டும்தான் சார் நம்ம வந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இப்போ அதுக்கு தனியாக ப்ரொடெக்ஷன் பண்ணுறீங்க கடல் பாசி.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
ஓகே ஓகே, எல்லா ஃபீல்டுலேயும் அதுதான் எடுத்துகிட்டு போயிட்டு போகிறீங்க.
அதான் கொடுத்துட்ருக்கோம் சார்.
சார், இப்போ நீங்கள் எந்த பயிர் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாப நோக்கத்தில் தான் நம்ம போடுறோம்.
ம்.
ஸோ இந்த அத்தின்றதே நம்ம ஏரியாவில் புது பயிராக தான் போடுறோம்.
<clears throat>
அத்திக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ இது எப்படி நீங்கள் மார்க்கெட் பண்ண போகிறீங்க? இதில் பசுமை பாரதமும் சப்போர்ட் பண்ணுறாங்களா? எப்படி நீங்கள் மார்க்கெட் பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
ம், ம், ம். ஆனா, இன்னைக்கு ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கம்மியான ஈல்டு தான் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் இதுவரையிலும் வெளியில் பழம் பறித்து கொண்டுக்கிட்டு போகலைங்க.
ம்
இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கிற பழக்கடைகள், காய்கறி கடைகள்லேயே கொடுக்கலாங்க. இப்போ மோகனூர், நாமக்கல், கரூர் இதெல்லாம் பக்கமாக இருக்கிறனால நம்ம அவங்களுக்கே சப்ளை பண்ணலாங்க.
ம்
அதெல்லாம் கடையில் போய் இப்போ வா வாங்கலாம் அப்படின்னு போகும்போது அவங்க சின்ன சின்ன பாக்ஸில் போட்டுக்கிட்டு இரநூத்தி ஐம்பது கிராம் அப்படிங்கிறாங்க. விலையை கேட்டால் நூறுரூபாங்கிறாங்க. கிலோ அப்படி பார்க்கும்போது நானூறுரூபா வருதுங்க. இப்போ இங்கே நம்ம பகுதியில் இல்லாதனால வெளியில் வாங்கி தான் கடைக்காரங்களும் அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம கம்மியான ரேட்டுக்கு அவங்களுக்கு கொடுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு கிலோவே அவங்க கால் கிலோ நூறுரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம விவசாயம் கொண்டு போய் விவசாயி கொண்டு போய் கொடுக்கும்போது கிலோ நூறுலேருந்து இரநூறுக்குள்ளே கொடுக்கலாங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. ஒரு ஒவ்வொரு வருஷமும் அது ச ஐ மீன் ஒரு வருஷத்துக்கு ஒரு செடியில் எத்தனை கிலோ வருதுன்னு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அந்த அளவுக்கு வரும்போது நல்ல ஈல்டு கிடச்சதுன்னா நல்லா ரேட் கிடைக்குங்க.
ம்
மற்ற கிராப்லாம் பார்க்கும்போது, மற்ற பயிர்கள் எல்லாம் பார்க்கையில் இது நல்ல லாபம் தரக்கூடிய பயிராக தான் இருக்குதுங்க.
பயிர்
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு நினைக்கிறேங்க.
சரிங்க
இது போக போக தெரியுங்க எப்படி இருக்குதுன்னு.
Okay sir.
இப்போ நீங்கள் இந்த விலையை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஆ.
இந்த அத்தியில் வர லாபத்தை.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இப்போ இந்த அத்தியை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது குறுகிய இடத்துல அதிக லாபம் எடுக்கக்கூடிய பயிர் அப்படின்னே நம்ம வந்து இதை சொல்லலாம்.
ம்.
இதில் வந்து ஒரு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு செடியிலேருந்து அடர் நடவு முறையில் ஆயிரத்தி இரநூறு செடி வரைக்கும் இதில் நம்ம ஒரு ஏக்கர்லேயே பயிர் பண்ண முடியும்.
ஓகே.
இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஏழுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். இதில் நம்ம ஃபார்மருக்கு நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது ஏழு கிலோ தான். சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு செடியிலேருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஈல்டு வந்து ஏழு கிலோ. ஆமாம் ஆமாம்.
கவர் பண்ணுறது. ஆ.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி ஒரு கிலோ வந்து இன்றைக்கி முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இது மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஒரு வியாபாரிகிட்ட தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு கிலோ நமக்கு நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூறுபாய்க்கு எடுத்துக்கிட்டாலும் நூறுரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாலும் ஒரு கிலோ கிட்டத்தட்ட ஒரு செடிக்கு ஏழ்நூறுரூபா லாபம் வந்து கிடைக்கிது. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேறு வாழையோ நெல்லோ கரும்போ இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு வருஷத்து பயிர் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு லாபம் வந்து நம்மளால் எடுக்க முடியறதில்ல. பட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அது ரெகுலராக நம்ம இயர்லி ஒன்ஸ் அதை நம்ம கண்டினியூஸாக பண்ணி பண்ணிகிட்டே இருக்கோம். பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஸ்டார்டிங்கில் மட்டும்தான். சரிங்களா? அது மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மிங்கிறதுனால இதோட ஈல்டிங் இன்கம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் வரைக்கும் நமக்கு ரெகுலராக கிடைக்கும்போது இன்னும் அது வந்து ஃபார்மருக்கு நல்ல ஒரு பலனாக வந்துட்டு இருக்குது.
சரிங்க சார். இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வர கன்று வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணுறேன்னு சொ சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
ப்ளஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா எதனால் அது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணீங்க? அது ஒரு சில இயற்கை சீற்றமால் ஆகலாமா? அது அதை வச்சு பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நாங்கள் வந்து எதனால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அத்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வரும்.
ஓகே.
சரிங்களா? ஆவரேஜாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறு கண்ணுக்கு அஞ்சு செடி தான் வந்து வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ.
காரணம் என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம கட்டிங்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஏர் லேயரிங் மெத்தடில் பண்ணி கொடுக்கறதுனால இதில் டேமேஜஸ் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகளே கிடையாது.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அத்தி வந்து ரொம்ப லோ காஸ்ட்லேயும் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து நம்மளால் வாங்க முடியும். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னா இந்த அத்தி செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு செடியிலேருந்து நம்ம செடி நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கணும். அந்த செடியோட வயசு வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் ஆயிருக்கணும். அப்போ அதுலேருந்து நம்ம டெவலப் பண்ணி கொடுக்கும்போது தான் அது வந்து நல்ல காய்ப்பு திறனை வந்து கொடுக்கும். சரிங்களா? லோ காஸ்ட்டில் கொடுக்குறது எப்படிலாம் எப்படின்னா இப்போ இந்த செடியிலேருந்தே நம்மளால் ஒட்டு கட்ட முடியும். பட் ஆனால் இதுலேருந்து நமக்கு இந்த ஈல்டை எதிர்பார்க்க முடியாது.
ஆமாம். ஓ.
சரிங்களா? ஸோ அதுதான் அந்த காஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டுக்கான ரீசன். சரிங்களா? மித்தபடி வந்து பார்த்திங்கன்னா அத்தி செடியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம டெவலப் பண்ணி கொடுக்கும்போது தான் நல்ல ஈல்டை வந்து நம்மளால் எடுக்க முடியும் சார்.
சரிங்க சார். இப்போ பசுமை பாரதம் வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஒரு அஞ்சு மாதமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? உங்களுக்கு எப்படி இப்போ ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா?
ம், ம். நல்லா நல்லாவே இருக்குங்க.
ஓகே. ஏன்னா
ஒவ்வொரு டைமு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கன்று எப்படி இருக்குது?
ம் ப்ளஸ் மந்த்லியும் வந்து
என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. மந்த்லி விசிட் வர்றாங்க. வந்து நம்ம இல்லைன்னா கூட அவங்களே வந்து ஃபீல்டை பார்த்துட்டு கன்றுங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு தண்ணி பாய்ச்சணுங்க, இல்லை தண்ணி அதிகமாக விட்டுருந்தீங்கனாலும் தண்ணி விட வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு அதிகமாக தண்ணி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு இதுங்க.
ஆ அதனால தான் ட்ரிப்பு ச சஜஷன் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ட்ரிப்பு நம்ம அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ஏன்னா எல்லாருமே இதுக்குன்னு தனியாக படிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆ.
அதனால் ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து.
ஆமாம் ஆமாங்க. ஆ ஆ ம் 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 எல்லாமே விவசாயத்துறையிலேருந்து வர்றாங்க.
பார்த்து பார்த்து பண்ணுறதுனால இப்போ கரெக்டாக போய்ட்டு.
படிச்சுட்டு வந்தனால அவங்களுக்கு ஓரளவுக்கு அதை பற்றி தெரியுதுங்க, சொல்கிறாங்க.
ம்.
நம்மளும் அது அவங்க சொல்கிற பிரகாரம் செய்கிறனால நல்லாயிருக்குங்க. கன்று நல்லா வளர்ச்சி இருக்குது.
சரிங்க.
அவங்களும் ரீப்ளேஸ்மெண்ட்டு கன்று கொடுத்துட்றாங்க, காஞ்சிச்சுன்னா கொடுக்குறாங்க.
ஓகே. ஓகே. சரிங்க.
அந்த வகையிலையும் பரவாயில்ல தானுங்க.
சரிங்க சார். சார், இப்போ நம்ம வீடியோ வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்துட்ருப்பாங்க.
Okay sir.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து நாமக்கல்.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு அறுபது சதவீதம் கவர் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக
இப்போ எந்தெந்த ஊர்லேருந்து எல்லாம் நீங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
சார். நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து திருச்சி. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நமக்கு வந்து கேம்ப் ஆஃபீஸ் வந்து இருக்குது.
ஓகே.
சரிங்களா? நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் உங்கள் ஃபீல்டை வந்து விசிட் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
சார், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அத்தி விவசாயம் வந்து தேர்வு செஞ்சு இப்போ அவங்க மூலியமாக டைப் பண்ணி பண்ணீங்க. இது ஒரு வித்தியாசமான பயிர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாங்க.
இப்போ நம்ம வீடியோவும் நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அந்த விவசாயிக்கும் இதை நீங்கள் சஜஷன் பண்ணுவீங்களா?
ம் ம் கண்டிப்பாங்க. காரணங்க, இன்றைக்கி எங்கள் பகுதியில் சுகர் மில் இருக்குங்க.
ம்.
சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலைங்கிறது இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குதுங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் ஒன்றாவது பெரிய சர்க்கரை ஆலைங்க.
ம்.
இந்த பகுதி இதெல்லாமே கரும்பு போட்டிருந்த மண்ணு தானுங்க.
ஓகே.
கரும்புக்கு விலை இல்லைங்க. எவ்வளவோ பண்ணி பார்த்தா விலை கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இன்றைக்கி எல்லாமே கூலியிலிருந்து உரங்கள் முதல் எல்லாம் விலை அதிகமாக போனனால கரும்புக்கு ரேட்டு கிடைக்காதனால நாங்கள் அதிலிருந்து மாறி ஏதாவது மாதிரி வித்தியாசமாக பண்ணலாமா அப்படின்னு வந்தாச்சுங்க. வாழை இருந்ததுங்க. வாழை என்ன பிரச்சனைங்கன்னா அதுவும் சீசன் மாதிரி ஆகி போச்சுங்க. நிறைய இப்போ விலை கிடைக்க மாட்டேங்குதுங்க. அடுத்தது இயற்கை இடர்பாடுகள்லாம் உண்டுங்க. காற்று வந்துடுது, மூங்கில் போடணும், அதெல்லாம் பார்த்தாலே அதே ஒரு பெரிய முதலீடு மாதிரி வருதுங்க. அதெல்லாம் கணக்கில் பா வச்சு தான் சரி ஏன் நம்ம ஒரு மாற்று பயிர் செய்யக்கூடாது, பல வகைகளுக்கு போகக்கூடாது. இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த பெல்ட் பார்த்திங்கன்னா நம்ம கோவை மண்டலம்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாடுடைய மேற்கு மாவட்டங்களை எடுத்துக்கிட்டால் எல்லாருமே தென்னை நிறையா பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொங்கு மண்டலத்தில் ஃபுல்லாகவே நிறைய இப்போ பார்த்தா கன்று நிறைய தென்னங்கன்றுங்க வச்சுருக்கிறாங்க. அது பார்க்கல பயமாக இருக்குது. இன்றைக்கி தென் இன்றைக்கே ரேட்டு கிடைக்கல, இன்னும் இதெல்லாமே வளர்ச்சி மேலே வந்துருச்சுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு. ஏன்னு கேட்டால் எல்லாமே விவசாயத்தை பயப்படுறாங்க. மகசூல் வைக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு எல்லாமே இந்த மாதிரி தென்னை சாகுபடிக்கு வர்றாங்க. வரும்போது அதுக்கும் விலை கிடைக்குமா அப்படிங்கிற பயமாக இருந்ததுன்னா சரி ஏதாவது வித்தியாசமாக பண்ணலாமே அப்படிங்கிறது தான் இந்த பயிரை தேர்வு செஞ்சேங்க. அது என்ன சொன்னாங்க, சாத்துக்குடி ஆரஞ்சு அந்த மாதிரி கூட வைக்கலாம், கொய்யா வைக்கலாம், அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் கூட அடுத்த கட்டம் அவங்களே பசுமை பாரத்திலிருந்தே சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தடுத்து பண்ண போகிறீங்க. ஓகே.
செம்மரம் வெயின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை அதனால தான் இதையெல்லாம் தேர்வு பண்ணணுங்க.
ம். ம்.
கண்டிப்பாக விவசாயிகள் வந்து இந்த மாதிரி இனிமேல் புதுமையாக அதாவது பல வகைகள் இப்படியெல்லாம் வச்சா தான் நம்மளும் சம்பாதிக்க முடியுங்க. ஏன்னா எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டுருக்குறாங்க. படித்த இளைஞர்கள் எல்லாமே எங்கள் பகுதியில் குறிப்பாக அந்த நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே வெளியில் போயிடுறாங்க. அதாவது தனியாக போகிறது இல்லைங்க. ஸ்டூடெண்ட் விசாவில் மனைவியும் கூட்டுக்கிட்டே போயிடுறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சின்ன வயசில் இருக்கிறவங்களாம் பார்த்தா வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இங்கே மறுபடியும் வருங்காலங்களில் வந்து அடுத்த தலைமுறை விவசாயத்தில் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. அதனால தான் இங்கே இருக்கிற பெரியவங்க பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏதோ பணப்பயிர் பண்ணிடலாம். அதாவது தென்னை மாதிரி விவசாயத்துக்கு போகிறது காரணம் அதுதானே, விவசாயம் பண்ண முடியலைங்க. அதனால் இதுக்கு வந்தாச்சுங்க. இது நல்ல பயிர்னு மனசில் பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. விவசாயிகள் தாராளமாக அந்த மாதிரி பண்ணலாங்க. இன்னும் ட்ராகன் ஃப்ரூட்ஸ்லாம் சொல்கிறாங்க, வித்தியாச வித்தியாசமாக சொல்கிறாங்க. யூடியூப்பில் பார்த்தா நிறையா வருதுங்க. அதெல்லாம் பார்க்கையில சந்தோஷமாக இருக்குதுங்க. கொஞ்சம் மனசுலேயும் பயம் இருக்குதுங்க, இதெல்லாம் வச்சா நம்ம பகுதிக்கு வருமா வராதா அப்படின்ற அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டால் அதெல்லாம் நல்ல லாபங்க. வேறு எதுலேயுமே கிடைக்காத லாபம் இந்த மாதிரி சில ஒரு சில பலா வகைகளெல்லாம் கிடைக்குதுங்க. அதனால் விவசாயிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வரலாங்க. எடுத்ததே ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இருபது சென்ட் முப்பது சென்ட் ஐம்பது சென்ட் அப்படி படிப்படியாக போனால் அவங்களுக்கும் அவங்க நேரடியாக ப்ராக்டிக்கலாகவே தெரிஞ்சுக்கலாங்க. அனுபவம் அனுபவம் மூலியமாகவே போகலாங்க அவங்க.
சரிங்க சார்.
கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணலாங்க.
இப்போ PASUMAI BHARATHAM வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் இந்த விசிட் பண்ணுறது, ப்ளஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸும் உங்களுக்கு கம்மியாகுது.
ம் ம் ம்
நீங்கள் ஒரு நர்சரிக்கு போய் எடுத்துகிட்டு வரணுன்னா கூட உங்களோட வண்டி தான் போய் எடுத்துகிட்டு வரணும்.
ஆமாங்க ஆமாங்க கண்டிப்பாக.
அந்த விஷயத்துலேயும் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கா
ஆமாங்க ஆமாங்க. அவங்க அதெல்லாம் சார்ஜ் பண்ணலைங்க.
சார்ஜஸ்?
கன்று அதாவது ஆரம்பத்தில் கொண்டுக்கிட்டு வந்து மொத்தமாக கன்று கொண்டுகிட்டு வந்து கொடுக்கும்போதும் சரிங்க.
ம்
அடுத்து ரீப்ளேஸ்மெண்ட்டு கன்று காஞ்சதுன்னா இடையில சொன்னோம்னா ஒரு இருபது கன்று நாற்பது கன்று வேணும்னா கொண்டு வர்றாங்க.
ம்
அதுக்கு எந்த சார்ஜும் பண்ணுறதில்லைங்க. கன்றுக்கும் சார்ஜ் பண்ணுறதில்ல. கொண்டு வர்ற டிரான்ஸ்போர்ட் வா அது வாடகை அதுவும் இல்லைங்க. கன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து பராம ஆமாம் கண்டிப்பாங்க.
இது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் நம்ம வைக்கும்போது வெயில் காலத்தில் கொஞ்சம் வச்சுட்டேங்க. ஒரு சில கன்று காஞ்சுதுங்க. ஃபோன் பண்ணி சொன்னேங்க. அப்புறம் அவங்களும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு உடனே கன்றை ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கு எந்த விதமான ரேட்டும் கேட்கலைங்க.
சரிங்க சார்.
ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க.
சரிங்க. இப்போ பார்க்கும் விவசாயிகள் வந்து இவங்களை நீங்கள் வந்து அணுகிற அணுகணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாகவும் ரெஃபர் பண்ணுறோம். ஏன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அதுன்னு எது சொல்ல வரேன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ளஸ் வந்து அவங்க பிளான்டேஷன் பண்ண அப்புறம் பழுது அடைஞ்சிச்சுன்னா இந்த ஒரு சர்வீஸும் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களோட கோலே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாடை வந்து பசுமையாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எம்டி சார் சொல்லியிருப்பார். ஸோ அந்த சர்வீஸை வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா சார் சொன்ன மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே உங்களுக்கு அவங்க முன்மாதிரியாக பண்ண ஃபீல்டு இருக்கும். அதையும் நீங்கள் வந்து அவங்கள அணுகி விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து நம்ம வந்து போட போகிறோம். அவங்க என்னென்ன சர்வீஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, எல்லாருக்கும் போய் இது வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஃபீல்டில் வந்து சந்தித்து உங்களை வந்து சந்திக்கிறோம். உங்களுக்கு நன்றி சார். உங்களுக்கு நன்றி.
வணக்கம் வணக்கம்.
நன்றி.